ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து ராமநாதபுரம் பேருந்தில் என்னென்ன இதுக்கெல்லாம் போகலான்னு ஒரு பேருந்தில் பார்த்தேன். இது வந்து நான் இன்றைக்கி தோசைக்கல், எங்கள் தோட்டத்துக்கு தேவையான பொருள்லாம் வாங்கியிருந்தேன். அந்த கடையில் உள்ள இதெல்லாம் ஷூட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் தோசைக்கல், ஆப்பக்கல், பணியாரக்கல், அப்புறம் சாம்பிராணி கரண்டியெல்லாம் இருந்தது. என் வீட்டுக்கு தேவையானது வாங்கியிருக்கேன். இது வந்து பண்ணருவான்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன யூஸ்க்கு பயன்படுத்துகிறேன்னு வீடியோவில் பாடுற போடுறேன் பாருங்கள். அதுபோக ஒரு கத்தி, வாழை மரம் வெட்டுறதுக்காக. இது வந்து தோட்டத்துக்காக ஒரு களை சுரண்டின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஏரியாவில் என்னென்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். சின்ன மண்வெட்டின்னு கூட சொல்லலாம். இது வந்து வாழை மரம் வெட்டுறதுக்காக அருவாள் வாங்கியிருந்தேன். அருவாள் வந்து ஏற்கனவே வீட்டில் இருக்குது, ஆனால் மொட்டையாக இருக்குது. அதுக்கு போக ஒரு தோசை கல் வாங்கியிருந்தேன். ஏற்கனவே எங்கள் வீட்டில் ஒரு இரும்பு அடக்கல்னு சொல்லுவோம், அதாவது ஆப்பக்கல்னு சொல்கிறது இருக்குது. அதுக்கு பதிலாக இப்போ தோசைக்கல் ஒன்று இரும்பில் வாங்கியிருந்தேன். நான்ஸ்டிக் தோசை தவாலாம் ரெண்டு இருக்குது. ஆனால் அது ரொம்ப நாள் யூஸ் பண்ணக்கூடாது, அது உடம்புக்கு கெடுதி அப்படின்னு சொல்கிறதுனால திரும்பவும் ஒரு இரும்பு கல் வாங்கியிருந்தேன். இதுக்கோட ரேட் வந்து இரும்பு கல் வந்து முந்நூறுரூபான்னு வாங்கியிருந்தேன். ரேட் கரெக்டானு சொல்லுங்கள். நல்லா வெயிட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் இது வந்து எண்ணெய் ஊற்றி பழங்கிட்டேன். ஏற்கனவே பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டேன். வீடியோ தான் எடுத்து போடலை. ரெண்டு நாள் ஆயிடுச்சு வாங்கி, இப்போ தான் வீடியோ போடுதேன். இது வந்து அருவாள் வந்து முந்நூறுரூபான்னு வாங்கியிருந்தோம். இந்த பன்னருவாள்னு காமிக்கிற அந்த மரப்பிடி உள்ள.